குட்டி நீ போய் பாயில் நிற்க பாயில் இருப்பேன்.
வானதி
நிப்பேன். பாரு பாரு, நிப்பேன் போ, நிப்பேன் போ. வைப்பேன். அம்மா இங்க பாரு. நிப்பேன். சரி போறேன். உன் பாயா அது? வரலட்சுமி பாய் அது தெரியுமா?
இந்த பக்கம் வந்து நில்லு, இந்த பக்கம்.
அங்க சைடா வந்து நிற்கிறேன் போ.
பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
சரி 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 சரி, ஒன்றும் இல்லை, அங்கே போய் நின்றுக்க போ போ. புரிஞ்சிடும். இங்க பாரு, நான் எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன்.
முளைச்சி மூணு இலை விடல, அதுக்கு பாய் சொந்தம் கொண்டாடுது அது. வானதி, இது யார் பாய் தெரியுமா? அம்மா பாய், உங்கள் அம்மாவோட பாய் இது.
வச்சுட்டேன் பாரு. பாக்குது உன் காலை வச்சுட்டேன் நான். எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஆ, கால் வைக்கல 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 வைக்கல.
சரி வா, அங்கே போய் அங்கே போய்
ஒத்த காலை வை.
பார்க்க மாட்டேங்குது. வெள்ளை சத்தம் கேட்குதுன்னு பார்க்குது. யார் வந்திருக்கா?
நான் வைக்கவா வானதி? வானதி குட்டி,
இந்த பாரு அம்மா முட்டு. இங்க பாரு அம்மா வச்சிருக்காங்க, கால் வச்சிருக்காங்க.
இந்த பார், நான் கால் வைக்கவா?
ஆ
நான்லாம் வைக்கலாம், நீ தான் வைக்கக்கூடாது.
இங்க வா.
அதான்.
சரி சரி, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
சரி சரி சரி, சமாதானம் சமாதானம் பண்ணுங்க.
கொஞ்சம் நல்ல பிள்ளை முட்டுற. வரலட்சுமி அழைச்சிட்டு வரேன், உங்க அம்மாவை அழைச்சிட்டு வரேன். போ, நீ வேணாம் போ போ.
இந்த பக்கம் வந்து நில்ல.
நான் நின்னுக்கிறேன். பார்த்துருச்சு.
பார்த்துட்டு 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 அது பாய மட்டும் அது நவர மாட்டேங்குது பாரு.
அப்பா அதுதான் உன்னோட எல்லையா? உங்க வீட்டு பாயில நான் காலை வைப்பேன்.
இன்னும் ரெண்டு மாதம் ஆகலை, நீ இவ்வளோ வேலை, இன்னும் இவ்வளோ வேலை பார்க்குற நீ.
ரெண்டு மாசமே ஆகலையா?
பாயிலேயே வைக்கக்கூடாதுங்கிறது ஜனனி.
நான் இங்கேதான் நிற்பேன் போ. முடியாது போ. தள்ளிடுச்சுமா. சரி வரல. பாய். ஆளை பாரு.
A few moments later.
வாயை பொளந்துக்கிட்டு தூங்குதுடி.
படுத்த வேகத்தில் படுத்த வேகத்தில் தூங்குதா?
இப்பதான் படுத்துச்சு. நீ அந்த அளவு படுத்திருக்க ஜனனி, பாய கொடுக்காம.
இங்கே பாருமா கலரை.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி ஏய்.
இது யாராச்சும் போட்டு விடுங்க.